எல்லாரும் உன் பையன் மாதிரி இருக்க மாட்டாங்க சித்ரா. என் பையன் என் சொல் பேச்சு கேட்டு நடந்துப்பான்.
தேவையில்லாம வாயை கொடுத்து அம்மா என்ன அசிங்கப்படுத்துறாங்க. இவங்களால நான் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு. ச்சே.
நான் பேசலான்னு வந்தேன், கேப்பியா மாட்டியா?
என்ன கேட்டு என்ன பண்றது? நான் அடுத்தவ தானே.
ஐயோ, மறுபடியும் ஆரம்பிக்காத. நான் ஏன் அவ்வளோ கோவப்பட்டேன்னு சத்தியமா எனக்கே தெரியல மகா.
ம் ம் எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க போங்க.
எனக்கு எந்த வேலையும் இல்லை. ம், உன்னை சமாதானப்படுத்துறது தான் இப்போதைக்கு என் வேலையே.
இங்க பாருங்க, நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு செய்யற வேலையில கான்சென்ட்ரேஷனே போயிடும். ஏதாவது சொதப்பிட்டா ஸ்வீட் நல்லா வராது.
இறங்கி வந்தா வேணும்னு இப்படி பண்ற, அப்படிதானே?
சரி, அப்படியே வச்சுக்கோங்க.
ஏய், இங்க பாரு, எதிரில் இருக்கிறவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கணும், தெரியுதா?
ம், அது உங்களுக்கும் பொருந்தும்.
ஏய், இங்க பாரு, நான் சொல்றத கேப்பியா இல்லையா? ஏய், உன்னதான்
என்ன பேச விடாம செஞ்சுட்டு இப்ப உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
உன்னை சமாதானப்படுத்துறதுக்காக தான் நான் இங்க வந்தனே, என்ன நம்பு.
ஓ, நீங்க இங்க வந்து சமாதானப்படுத்தினா நீங்க பேசுனதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா?
ம், சரி, நீ என்ன பண்றேன்னு சொல்லு, நானும் ஹெல்ப் பண்றேன். ம், தள்ளு. ஆ ஆ ஆ ஆ.
ம், நீங்க பேசுனது எனக்கு கூட தான் சுற்றுச்சு. நான் என்ன கத்துனேனா? நான் அமைதியா வெளியே வந்துட்டேன்ல.
சரி, என்ன ஹெல்ப் பண்ண சொல்லு.
நீங்க கிச்சனை விட்டு வெளியே போனா அதுவே எனக்கு பெரிய ஹெல்ப் தான்.
இப்ப என்ன, இதுல சுகர் தானே போடணும்?
ம், காரம் போடுங்க.
<laughs> காரமா? நீ என்ன உப்புமாவா பண்ற? இதுல சக்கரை தான் போடணும். நீ கேசரி தான் பண்றன்னு எனக்கு நல்லா தெரியும். உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்றேன் பாரு.